மத அரசியலா மனித அரசியலா ஒரு கை பார்த்து விடுவோம் என அமைச்சர் udhayanidhistalin தொண்டர்களிடம் தெரிவித்துள்ளார். அமைச்சர் udhayanidhistalin இளைஞரணி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியதற்கு நன்றி தெரிவித்து தொண்டர்களுக்கு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் மத அரசியலா மனித அரசியலா, மனு நீதியா சமூக நீதியா, மாநில உரிமையா பாசிச அடக்குமுறையா என ஒரு கை பார்த்து விடுவோம் என்று கூறியுள்ளார். மேலும் கலைஞரின் முழக்கமான மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்பது இந்தியாவின் முழக்கம் என தெரிவித்துள்ள அவர், இரண்டு தேர்தலிலும் வென்று பிரதமராக்கிய மோடியை தமிழக மக்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என கூறியுள்ளார். இந்த முறையும் அவரை பிரதமராக தமிழக மக்கள் ஏற்கப்போவதில்லை என்றும் உதயநிதி தெரிவித்துள்ளார். மேலும் இன்னார்க்கு இன்னது என சொல்லும் பாசிஸ்டுகளையும் அவர்களுக்கு ஆமாம் சாமி போடும் அடிமைகளையும் தேர்தல் களத்தில் வீழ்த்திடுவோம் என கூறியுள்ள அவர், பாசிஸ்டுகளுக்கு முடிவு கட்டி அடிமைகளை புறந்தள்ளி இந்தியா கூட்டணியின் வெற்றியை முதல்வர் ஸ்டாலின் கரங்களில் சேர்ப்போம் என தொண்டர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.